அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் அல்லாஹ் கிட்ட கேட்டவுடன் கிடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை நீங்கள் கேட்டு நீங்கள் எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் கிட்ட அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதை அல்லாஹ் நமக்கு தராமல் இருப்பதில்லை. அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. காலை மற்றும் மாலை இந்த ரெண்டு வேளைகளில் ஓதக்கூடிய துவா இது. காலையிலனா நீங்க ஃபஜ்ர தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கலாம். அதே மாதிரி மாலையில்னா ஒன்று அசர் தொழுது நீங்க ஓதிக்கலாம், அப்படி இல்லைன்னா மஹ்ரிப் தொழுது ஓதிக்கலாம். ஒரு முறை ஓதினாலே போதும். ஒரு முறை ஓதி நீங்க அல்லாஹ் கிட்ட எதை கேட்டாலும் நிச்சயமாக அதை அல்லாஹ் நமக்கு தருவான். அவ்வளவு சிறப்பான இந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதுஇமுனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹ்யீனி. அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி வ அந்த தஹ்தீனி வ அந்த துதுஇமுனி வ அந்த தஸ்கீனி வ அந்த துமீதுனி வ அந்த துஹ்யீனி. இந்த துவாவில் உள்ள ஒவ்வொரு வாக்கியங்களும் மிக சிறப்பான வாக்கியங்கள். அதனோட அர்த்தத்தை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அல்லாஹும்ம அந்த ஹலக்தனி, யா அல்லாஹ் நீதான் என்னை படைத்தாய். வ அந்த தஹ்தீனி, நீதான் நேர்வழி காட்டுபவன். வ அந்த துதுஇமுனி, நீதான் உணவளிப்பவன். வ அந்த தஸ்கீனி, நீதான் நீர் புகட்டுபவன். வ அந்த துமீதுனி, நீ மரணிக்க செய்பவன். வ அந்த துஹ்யீனி, நீதான் உயிர்ப்பிக்க செய்பவன். நம்மை படைத்தவனும் நம்மை மரணிக்க செய்பவனும் மீண்டும் நம்மை உயிர்ப்பித்து எழுப்பவனும் நமக்கு நேர்வழி காட்டுபவனும் நமக்கு உணவளிப்பவனும் மற்றும் நமக்கு நீர் புகட்டுபவன் சொல்லிட்டு எல்லாமே அல்லாஹ் தான். அதை முழுக்க முழுக்க இந்த துவாவில நாம கேட்டு அல்லாஹ் கிட்ட உதவி கேட்கிறோம். நமக்கு என்ன காரியம் ஆக வேண்டி இருந்தாலும் சரி அதை கொடுப்பவன் அல்லாஹ் தான். அல்லாஹை தவிர வேற யாராலையும் நமது தேவைகளை நிறைவேற்ற முடியாது, நமது கஷ்டங்களை தீர்க்க முடியாது. இதை உணர்ந்து முழுக்க முழுக்க அல்லாஹ்விடம் உதவி கேட்டு ஓதக்கூடிய வார்த்தைகள் இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும். இதை முழுசா நீங்க பொருள் உணர்ந்து ஒவ்வொரு வாக்கியங்களையும் நீங்க ஓதும் போதும் இந்த வாக்கியத்துக்கு இந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார உணர்ந்து ஓதுனா பலனை அதிகமாக அடையலாம். அதனால எந்த துவாவை ஓதும் போதும் அதனுடைய பொருள் என்னன்னு ஒரு முறை பார்த்து நல்லா உள்வாங்கிட்டு பிறகு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை காலை மாலை இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. காலையில ஃபஜ்ரு தொழுதுட்டு ஓதுங்க, மாலையில இருந்தா அசர் அப்படின்னா மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க. ஒரு முறை ஓதி பிறகு உங்கள் தேவை என்னையோ அது அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்க கேட்டதை தருவான். நீங்க எந்த துவா கேட்டாலும், இந்த துவாவை ஓதி என்ன தேவை வேண்டி நீங்க அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அதை அல்லாஹ் தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இப்னு மாஜா ஹதீஸ் எண் ஐநூத்தி முப்பது என்ற எண்ணில் இந்த துவா உள்ளது. ஹசன் தரத்தில் உள்ளது. இந்த துவாவை ஓதி நீங்க எதை வேண்டி அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அதை அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும் என்று உங்களுக்காக நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.